ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி உரிச்சி எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, மசாலா சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, கசகசா எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி நான் சின்ன சைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சிடலாம். அந்த காலிஃப்ளவரை நான் பாயில் பண்ணிக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆனால் போதும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு அதோட கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டால் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக நெய் விட்டுக்கிறேன். இப்போ ஆயில் சூடானதுமே சோம்பு, கசகசா, பட்டை இது எல்லாமே சேர்த்துடலாம். 2 ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ரெட் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீரி ரெட் சில்லி, நல்லா கலர் கொடுக்கும். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு, சீரகம் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய ஊற்ற வேண்டாம். அந்த காலிஃப்ளவர் முழுகிற அளவு ஊற்றினா போதும். ஏற்கனவே நம்ம வந்து பாயில் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம் காலிஃப்ளவரு. ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணிக்கிட்டு இறக்கிட வேண்டியது தான். இப்போ கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி எடுத்துட்டா சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு கூட சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சப்பாத்தியோட தான் சேர்த்து நான் இதை சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு நம்ம வீட்டில். அவ்வளவுதான், சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.